என் அன்பார்ந்தவர்களே, அமெரிக்காவில் ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. என்ன ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா, அபவுட் 29,000 ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அவங்க ஃபேமிலியை பார்த்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அந்த ஆராய்ச்சி முடிவில் காலேஜில் வாங்கக்கூடிய மார்க்குக்கும் அதுக்கப்புறம் அவங்க வேலையில் எந்த அளவுக்கு அவங்க வந்து ஷைன் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கும் பேரண்டிங்க்கும் என்ன கனெக்ஷன், இதுதான் அந்த ரிசர்ச் ஸ்டடி. பேரண்டிங்னா நம்ம சாதாரணமாக குழந்தைய வீட்டில் பிறகுது, அதுக்கு உண்டான பேசிக் நீட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, செல்லமாக வளர்க்குறாங்க, நல்ல படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க, வேலைக்கு சாப்பாடு போடுறாங்க, வெளியிலலாம் அழைச்சிட்டு போகிறாங்க, இதெல்லாம் பேரண்டிங். ஆனால் இதை விட முக்கியமான ஒரு பேரண்டிங் என்னென்னா ப்ரொஃபஷ்னல் பேரண்டிங். Professional parenting. இப்போ நம்மள்ட டெலிஃபோன் இருக்குது, அந்த டெலிஃபோன்லேயே நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கிறோம். ஆனால் அதே ஒரு ஸ்டுடியோவில் போய் எடுத்தோம்னா அந்த லைட்டெல்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுவார். எந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சமையல் பண்ணுறோம், ப்ரொஃபஷ்னல் குக்ஸ் இருக்காங்க. அந்த ப்ரொஃபஷ்னல் குக்ஸுக்கு இன்னும் நல்லா தெரியும் அதை பற்றி. அதே மாதிரி நம்ம ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம், ப்ரொஃபஷ்னல் ரன்னர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஷ்னல் ஸ்விம்மர்ஸ் இருக்காங்க. மேடை பேச்சாளர்கள் பார்க்கும்போது ப்ரொஃபஷ்னல் மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்மளால் பேச முடியாது. அதே மாதிரி தான் பேரண்டிங் கூட ப்ரொஃபஷ்னல் பேரண்டிங். நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக இந்த கல்வித்துறையில் இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிலடெல்ஃபியா அமெரிக்காவில் ஒரு இடத்துல கிளென் டோமன் இன்ஸ்டியூட், அதை வந்து அவர் 50 வருஷமாக அந்த இன்ஸ்டியூட் நடத்துகிறாரு. It's called the Institute for Enhancement of Human Effectiveness. அந்த இன்ஸ்டியூட்டில் நாங்கள் படித்தோம் சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் ப்ரொஃபஷ்னல் பேரண்டிங். அந்த ஆராய்ச்சி என்ன சொல்லுது, இந்த 29,000 ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டடி பண்ண ஆராய்ச்சி, ஒரு பேரண்டிங் டெக்னாலஜி கோட் அன்கோட் தெரிஞ்ச பேரண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கான். அதனால் அவங்க வாழ்க்கையில் ஒரு எட்ஜ் ஓவர் அதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த எபிசோடில் நான் என்ன சொல்ல போகிறேன், 5 விஷயங்கள் உங்களோட பேச போகிறேன். இந்த 5 விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுனீங்கன்னா உங்கள் குழந்தைகள் ஒரு 10 வருஷத்தில் 15 வருஷத்தில் மற்ற குழந்தைகளை விட ஒரு ஸ்டெப் அஹெடாக இருப்பாங்க.
5 அண்டர்ஸ்டாண்டிங்னு எடுத்துப்போமே. Understanding 1, understand habits. ஹேபிட்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த சில எபிசோடில் இந்த ஹேபிட்டை பற்றியே நிறைய நான் பேச போகிறேன். நம்ம வாழ்க்கையே நம்ம ஹேபிட்டை பொறுத்து தான். நல்ல ஹேபிட் இருந்தால் நல்லவராக இருக்காங்க, கெட்ட ஹேபிட் இருந்தால் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடப்பது கிடையாது. ரீடிங் ஹேபிட்டுன்றோம், அப்புறம் ஹோம்ஒர்க் செய்கிற ஹேபிட்டு, கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ், இதெல்லாம் ஹேபிட்ஸ். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் ஹேபிட்ஸ். பிஹேவியருக்கும் ஹேபிட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, how to change habit. Understanding how to change habit. Habit இருக்குது, காலையில் 8 மணி வந்து தூங்குறான் பையன், ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தட்டி எழுப்பலாம், தினமும் தட்டி எழுப்பினா how to change habit, understanding how to change habit, இது ரெண்டாவது. மூணாவது, அண்டர்ஸ்டாண்ட் what are emotions. எமோஷன்ற வார்த்தையை கொஞ்சம் தேடி பாருங்களேன். உணர்வுகள் சொல்லலாம், உணர்ச்சிகள் சொல்லலாம். எல்லாருக்குமே எமோஷன்ஸ் இருக்கா இல்லையா? கோபம், பசி, தாகம், இரிட்டேஷன், எரிச்சல், பொறாமை, சந்தோஷம், எக்ஸைட்மெண்ட், இதெல்லாம் எமோஷன்ஸ். எமோஷன்ஸ்னால் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைகள் வளரும்பொழுது அவங்க என்ன எமோஷன்ஸ், குழந்தைகளை பேசும்பொழுது உன்னிச்சு பாருங்களேன், அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லாம் பாருங்களேன். அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ரொம்ப க்ளோஸாக ஒரு கனெக்ஷன் இருக்கும். மூணாவது அண்டர்ஸ்டாண்டிங் எமோஷன்ஸ். நாலாவது understand how to connect emotionally. How to connect emotionally. ஒரு நம்ம பையன் ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வரான், வீட்டுக்குள்ளே வந்து அப்பா இந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கினேன் அப்படின்னா, ஓஹோ அப்படின்றதுக்கும், ஓ இந்த ப்ரைஸ் நீ வாங்கினியா, I am really proud of you, look at that. நீ அப்படி சொல்லும்பொழுது அந்த பையனுடைய ஃபேஸை பாருங்களேன். ஆனால் அது ஆர்டிஃபிஷியலாக சொன்னால் அவன் புரிஞ்சுட்டுருவான். Because children are very very intelligent. இது நாலாவது. அஞ்சாவது, how to motivate. Understanding how to motivate. இந்த மோட்டிவேஷன் இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போது கிரிக்கெட் கூட விளையாடுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய 35,000 40,000 க்ரௌடு அவங்க கிளாப் பண்ணுறாங்க. இந்த பவுலர் ஓடி வரும்போது கிளாப் பண்ணுறாங்க, ஓன்னு சத்தம் வருது. இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பில் ஒருத்தர் விளையாடினா எப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
மோட்டிவேஷன் இல்லைன்னு இப்போ ரேஸ்க்கு போகிறாங்க எப்பவுமே. அந்த ரேஸில் போகிறவங்க கூட அண்மையில் ஒரு இதில் பார்த்தேன், படத்தில் பார்த்தேன், ரேஸில் அவங்க எல்லாம் ரேஸ் பண்ணுறாங்க, அதை அந்த என்கரேஜ் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஜாக்கிக்கும் அந்த குதிரை கூட சொல்கிறாங்க, அதனால தான் அந்த மோட்டிவேஷன் வின் பண்ணுறாங்கன்னுட்டு. ஆக இந்த 5 விதமான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இதெல்லாம் இருந்தீங்களன்னா you're a professional parent. Your children have an advantage over others. If you like this video, share it, like it, subscribe to the channel. I'll meet you in the next episode. All the best.